ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பான துலா ராசி, துலா லக்ன, சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மார்ச் 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் எட்டுக்குடையனுமான சுக்கிரன் மார்ச் 8 முதல் 5ஆம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே மன மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். குலதெய்வமான பெண் தெய்வத்தின் துணை அமையும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு மிகவும் சாதகமான மாதம். திருமணங்கள் நடக்கும் வாய்ப்புகள் அதிகம். காதல் வாழ்க்கை சுமூகமாக அமைந்து திருமணத்தில் முடியும் வாய்ப்பு அதிகம். ராசிநாதன் பஞ்சம கோணத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் முழுவதும் நன்மையே. 2 7 கூடிய செவ்வாய் 4ஆம் இடமான மகரத்தில் உச்சமாக இருந்து மார்ச் 14 அன்று 5ஆம் இடமான கும்பத்துக்கு செல்கிறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் பேச்சு திறமை மேம்படும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு, மனை, வாகன யோகங்கள் அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். 3 6 குடை குரு 7ஆம் இடமான மேஷத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். இதுவரை உடலில் இருந்த நோய் தீரும். பழைய கடன்கள் அடைபடும். எதிரிகள் பலமிழப்பர். கணவன் மனைவி உறவு வலுப்படும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். குரு பார்வை 11ஆம் இடமான சிம்மம், உங்கள் ராசியான துலாம் 3ஆம் இடமான தனுசில் விழுகிறது. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். 4 5 கூடிய சனி 5ஆம் இடமான கும்பத்தில் இருந்து குலதெய்வத்தின் நல்லாசி கிடைக்க செய்கிறார். சனி பார்வை 7ஆம் இடமான மேஷம், 11ஆம் இடமான சிம்மம், 2ஆம் இடமான விருச்சிகத்தில் விடுகிறது. குடும்பத்திலோ கணவன் மனைவி விஷயத்திலோ மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நலம். 6இல் இருக்கும் மீனராகு வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கச் செய்வார். 12இல் இருக்கும் கேது ஆன்மீக நாட்டத்தை கொடுப்பார். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். 9, 12 கூடிய புதன் 6ஆம் இடமான மீனத்தில் ராகுவுடன் சஞ்சரிக்கிறார். புத்தி கூர்மை அதிகரிக்கும். குரு வீட்டில் இருக்கும் புதன் மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாட்டையும் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கவும் செய்வார். வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு அதிகம். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். 11 கூடிய சூரியன் மாத முற்பகுதியில் 5ஆம் இடமான கும்பத்திலும் மாத பிற்பகுதியில் 6ஆம் இடமான மீனத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முற்பகுதி சாதகமாக அமைகிறது. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். 10 கூடைய சந்திரன் உங்கள் ராசியில் இருக்க மாதம் பிறக்கிறது. தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். முக்கியமான கிரகங்கள் பஞ்சம கோணத்தில் இணைவதால் இந்த மாதம் மிகவும் சாதகமாக துளாராசிக்காரர்களுக்கு அமைகிறது. குலதெய்வ வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 15, 16.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும்.
நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.